ஸ்ரீ தென்முக வாராகி நமக. சர்வ சக்தி பெற்ற ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவில் ராஜபாளையம் அருகே உள்ள கலங்காபேரி என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. நமது ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவில் தேய்பிறை பஞ்சமி பூஜை எப்போதுன்னு பார்த்தோம்னா வருகிற சனிக்கிழமை 18/1/2025 அன்று நடைபெறுகிறது. அன்றைய தினம் காலை 6:58 பிறகு பஞ்சமி திதி வருகிறது. அதனால் அன்றைய தினம் முழுவதுமே பஞ்சமி திதி இருக்கிறது. மறுநாளும் ஞாயிற்றுக்கிழமை காலை 8:58 வரைக்குமே இருக்கிறது. ஆனால் நம்ம கோயிலில் பூஜை வந்து சனிக்கிழமை தான் நடைபெறும். அன்றைய தினம் திருக்கோவில் திருடை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திறந்திருக்கும். அன்று மற்றும் மதியம் 3 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். இப்போ தேய்பிறை பஞ்சமி பூஜை எப்போது நடைபெறும் பார்த்தோம்னா சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு தேய்பிறை பஞ்சமி பூஜை சிறப்பு ஹோமம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 5:30 மணிக்கு சிறப்பு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து 6:15 சிறப்பு மகா தீபாராதனை நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். அதனால் அனைவரும் நமது ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய தேய்பிறை பஞ்சமி பூஜையில் தவறாது கலந்து கொண்டு அன்னை அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்றைய தினம் நடைபெறக்கூடிய அன்னதானத்திற்கு நீங்கள் உதவி செய்ய விரும்புனீங்கன்னா கீழே நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் அனைவருக்கும் எப்போதும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தேக ஆரோக்கியம் என்றென்றும் கிடைத்திட எல்லாம் வல்ல ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி.